எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் பாத்திமா பேகம். அன்பான சகோதர சகோதரிகளே, நன்மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? இறைவனின் அருளால் நாம் அனைவரும் நலமாக இருப்போம். ஆமீன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு அழகிய பெயர்களும் அதன் அர்த்தம் மாறாத உச்சரிப்பும். இதுதான் இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு. மக்களே, பெற்றோர்களாகிய நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு அழகான பெயர்களை சூட்டி விடுகிறோம். ஆனால் அந்த பெயர்களை அர்த்தம் மாறாமல் முழு பெயருடன் உச்சரிக்கிறோமா? இதுதான் நான் இன்று உங்களுக்கு கேட்குறேன். அதாவது புது பெயர்கள் கூட ஓரளவு பெற்றோர்கள் கூப்பிட்டுறாங்க, இப்போ உள்ள நவீன பெயர்கள் கூட. ஆனால் நம்முடைய உன்னதமான மரபு மாறாத பழைய பெயர்கள் இன்று நிறைய சிதைப்படுது. அந்த மாதிரி அந்த பெயர்கள் வந்து அந்த மாதிரி சிதைப்படும் போது நம்மளுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நிச்சயமாக இந்த பெயர்களை நாம் இப்படித்தான் கூப்பிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நான் இங்கே சொல்ல போகிறேன். அதாவது பெற்றோர்களாகிய நாம பிள்ளைகளுக்கு பெயர் வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம்? ஆளுங்கள்ட்ட சொல்லுவோம், அவங்க பேர் எழுதி கொடுப்பாங்க. அந்த பேரை நம்ம வாங்கி முதல்ல நல்லா நாம மனப்பாடம் பண்ணிக்கிறோம். அவருடைய அர்த்தமும் அவங்க சொல்லிடுவாங்க, அந்த பேருக்கு இதான் அர்த்தம் தான், அதனால் அது பிரச்சனை இல்லை. நம்ம வந்து அதை முதல்ல நாம மனப்பாடம் பண்ணணும். அந்த பெயரை மனப்பாடம் பண்ணி நாம் நல்லா சொல்லி பார்த்துக்கிறணும். அதன் பிறகுதான் அந்த பெயரை நாம் பிள்ளைகளுக்கு வச்சுட்டு பெற்றோர்களும் நம்ம உறவினர்களும் முழு பெயர்கள் சொல்லித்தான் அந்த பிள்ளைகளை நம்ம அழைக்க வேண்டும். நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளை முழு பெயர் சொல்லி அழைத்து பாருங்களேன், அதில் எவ்வளோ சந்தோஷம் இருக்குன்னு தெரியுமா? அந்த கண்ணியம், அந்த பெயருக்குரிய கண்ணியம் அங்கே வரும். நீங்கள் எப்படி பெயர் வைத்தீர்களோ அந்த பெயரை ஒரு எழுத்துக்கூட மாறாமல் நீங்கள் கூப்பிடும்போது அதனுடைய தன்மை அவ்வளவு இனிமையாகவே இருக்கும். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு சில பெயர்களையும் சொல்லி காட்ட போகிறேன். ஒரு சகோதரி ஒரு இடத்துல அவங்க பிள்ளைய பெண்ணை கூப்பிட்றாங்க, பெண்ணு பொம்பளை பிள்ளை, மம்மாத்து இங்கே வா, மம்மாத்து இங்கே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. மம்மாத்து இப்படி வந்து நமக்கு இஸ்லாமிய மார்க்கத்தில் பெயர் இருக்கா அப்படின்ட்டு எனக்கு கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு எனக்கு வந்து எதா இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ சகோதரி கூப்பிட்டு கேட்குறேன், என்னம்மா உங்கள் பிள்ளைக்கு என்ன பேர் வச்சுருக்கீங்க? உங்கள் பிள்ளையோட பெயர் மம்மாத்தை தான் உங்கள் பிள்ளையோட பெயர். இல்லைம்மா, என் பிள்ளை வெறும் முகமது பாத்திமா.
எவ்வளோ அற்புதம் நிறைந்த பெயர். அவங்க சொன்ன விதத்துலையுமே பிழை இருந்தது, அதை நம்ம அப்புறம் வச்சுக்கலாம். ஆனால் அந்த பிள்ளையோட பெயர் முகம்மது ஃபாத்திமா, அதாவது அற்புதம் நிறைந்த அழகிய பெயர். அந்த பெயரை அந்த பெற்றோர், அந்த தாய் எப்படி கூப்பிடுறாங்க பாருங்க. அப்போ இந்த பெயரை தாய் மட்டும் கூப்பிடுறது நாம இன்னைக்கு கேட்டோம். ஆனால் ரெகுலராக எல்லாரும் இந்த பெயரை இப்படித்தானே அந்த பிள்ளையை சொல்லி கூப்பிடுவாங்க, மம்மாத்து மம்மாத்துண்டு. அழகிய பெயர் முகமது ஃபாத்திமா. ஆனால் சகோதரி சொன்ன, அம்மா இந்த மாதிரி கூப்பிடக்கூடாதுமா, அழகான முறையில் உங்களுக்கு பேர் அமைஞ்சிருக்கு, உங்கள் பிள்ளைக்கு இறைவனால உங்கள் பிள்ளை நல்லபடியாக இருக்கும், முகம்மது ஃபாத்திமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு வந்தேன். இப்படி ஒவ்வொரு பெயர்களுமே இப்படி சிதைக்கப்படுது. இப்போ ஒரு சகோதரனுடைய பெயர் ஆயிஷா. ஆனால் அவங்கள என்னென்னு கூப்பிட்றாங்கன்னா ஐஸ், அதாவது ஐசாமா, ஐ போட்டு கூப்பிடுறாங்க. முற்றிலும் அர்த்தம் அந்த இடத்துல மாறியே போயிடுது. ஆயிஷாங்கிறது எங்க, ஐசாங்கிறது எங்க? இப்போ இந்த பெயரை நாம முழு உச்சரிப்போட ஆயிஷா அப்படின்னு சொல்லிட்டு தான் கூப்பிடுறோம். இன்னும் ஒரு சில பெயர்கள்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு அந்த பெயர்கள்லாம் சிதைக்கப்பட்டிருக்கும். ஒரு பெயர் சுபைதா, அவங்களுடைய பெயர் சுபைதா. ஆனால் அவங்கள நாம் ரெகுலராக எப்படி கூப்பிடுறோம் தெரியுமா? சொவைதா, சொவைதா. சுபைதாவுக்கும் சொவைதாவுக்கும் எவ்வளோ வித்தியாசம், இதில் எவ்வளோ அர்த்தங்கள் மாறி போகுது. இப்போ இன்னொரு பெயர் கதிஜா, கதிஜா பீவி, கதிஜா பானு, கதீஜத்துல் குப்ரா, இப்படிலாம் பேர்கள் வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த பேரை எப்படி கூப்பிடுவாங்க தெரியுமா? கசாமா, கசாமா. இந்த பெயர் எவ்வளவு ஒரு அற்புதம் நிறைந்த பெயரை இப்படி ஆக்கி வச்சிருக்காங்க. இப்படியெல்லாம் கூப்பிடும்போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த பேருடைய தன்மையே மாறி போகுது. இப்போ ஒரு சகோதரி பேரு ஃபரிதா. நான் அவங்க ரெகுலராக எல்லாம் பரிதா பரிதா இந்த பேர்களெல்லாம் கூப்பிடும்போது ஃபரீதா, ஃபலீலா, ஃபாத்திமா, ஃபர்ஹானா இந்த மாதிரி தான் அந்த பேர்களெல்லாம் அழைக்கணும். ஏன்னா இந்த மாதிரி பெயர்களுக்கு முன்னாடி நாம தமிழ் எழுதும்போது அக்கணம் வச்சுக்கிறோம். இப்போ அரபுல பார்த்தீங்கன்னா பே வராது, ஹே அதான் வரும். இப்படி ஒவ்வொரு பெயர்களுக்குள்ளும் நிறைய அர்த்தங்கள் மாறி போயிருது. அதனுடைய தன்மை மாறாம நாம அழகா கூப்பிடணும். இப்போ அன்னைக்கு ஒரு சகோதரி இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வெளியில போனேன், அவங்களோட பையனை கூப்பிடுறாங்க. அடா காரணம், அடா காரணம், நீ சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வந்து வண்டி ஏறுற, அந்த காரணம் என்ன பண்றான் அப்படின்னு கூப்பிடுறாங்க.
எனக்கு ரொம்ப மனசு வருத்தமாக இருந்தது. அதை கூப்பிட்டேன் சகோதரியை, நான் இங்கே வாங்க, உங்கள் பையனுடைய பேர் காரூன் கிடையாது, ஹாரூன். காக்காய்க்கு வர்ற கா நீ சொல்லி கூப்பிடக்கூடாது, வடமொழி ஹா இருக்கு இல்லையா, ஹாரூன் அப்படின்னு அவங்களுக்கு வாங்கி அவங்க ஃபோன்லேயே நான் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன், இந்த மாதிரி நீங்கள் கூப்பிடணும் அப்படின்னு. அதாவது படிக்காத மக்கள் கூப்பிடுறாங்க சரி அப்படின்னு விட்டுட்டாலும் படித்த மக்களும் அப்படி தான் கூப்பிடுறாங்க. ஏன் படிக்காத மக்களும் அழகாக இந்த பெயர்களை கூப்பிடலாம்? ஏன்னா நாம பெற்றோர் இந்த பெயரை அப்படி கூப்பிட்டா தானே அவங்க கூப்பிடுவாங்க. நாமளும் அந்த பெயரை வந்து அப்படி கூப்பிட மாட்டேங்கிறோமே, இப்போ அவங்க எப்படி அந்த பெயரை வந்து முழு பேர் சொல்லி அழைப்பாங்க? பெற்றோர்களாகிய நாம இந்த மாதிரி பெயர்கள் வைத்தோம்டா முழு பெயர் சொல்லி நாம் அழைக்க வேண்டும். இப்போ நான் உதாரணத்துக்கு ஒரு சில பேர் தான் சொல்லியிருக்கேன், ஏகப்பட்ட பெயர்கள் இருக்கு. அது சொன்னா போனால் 10 வீடியோ கூட போகும். அந்த மாதிரிலாம் நிறைய பெயர்கள் சிதைக்கப்பட்டிருக்கு. இப்போ நான் ஒரு உதாரணமாக ஒன்று சொல்கிறேன். இப்போ ஒருத்தர் போயிட்டு இருக்காங்க, அவங்களை இங்கே கூப்பிடணும், வாங்கன்னு கூப்பிடணும். இப்போ வாருங்கள்ங்கிறது தமிழ் வார்த்தை, நம்ம அந்த மாதிரி இப்போ அந்த மாதிரி நம்ம கூப்பிடல. இப்போ நம்ம பெரும்பாலும் என்ன கூப்பிடுவோம், வாங்க வாங்கம்மா வாங்கத்தா அப்படி சொல்லுவோம். அப்படி வாங்கம்மான்னு சொல்கிற அந்த வார்த்தையை துணைக்காலை தூக்கிடுவோம். துணைக்கால் தூக்கிட்டு நம்ம எப்படி கூப்பிட்டா நல்லா இருக்குமா? வங்கம்மா வங்கம்மா இப்போ நம்ம கூப்பிடுவோமா? இது இப்படி நீங்கள் ஒரு யோசனை பண்ணி பாருங்க. அப்போ ஒரே ஒரு துணைக்கால் அந்த இடத்துல இல்லை. அப்போ துணைக்கால் இல்லாட்டா அந்த எழுத்து மருவி எப்படியாவது சிதைந்து போகுது. இப்போ நீ ஒவ்வொரு இடத்துலையும் யோசனை பண்ணி பாருங்க. அதாவது நீங்கள் இந்த பேர்கள் வச்சுக்கிறீங்க, நீங்கள் நடைமுறை பழக்கத்தில் உள்ள நம்ம பேசக்கூடிய இந்த வார்த்தையிலத்தையும் யோசனை பண்ணி பாருங்க. ஒவ்வொரு எழுத்திலும் ஒரு துணைக்கால் இல்லாமல் ஜிக்கு பதிலாக சி போட்டு, சாக்கு பதிலாக சூ போட்டு இப்படி கூப்பிட்டு பாருங்க, முடியுமா? நிச்சயமாக முடியாது. அதனால் மக்களே, பெற்றோர்களாகிய நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு அழகிய பெயர்களை வைக்க வேண்டும். அந்த பெயர்களை அர்த்தம் மாறாமல் உச்சரிக்க வேண்டும். அப்போதான் அதில் உள்ள முழு பலன்களும் நிச்சயமாக நம்முடைய பிள்ளைகளுக்கு வந்து சேரும் என்று கூறி என்னுடைய இந்த பேச்சை முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.